வணக்கம். குடும்பம்னா இப்படிதான் இருக்கம்மா, அனுசரிச்சு போ. இது அப்பா சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள். சாரிப்பா, என்னால் முடியலப்பா, நான் போறேன்ப்பா. இது மகள் rithanya சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள். இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கிறதுல இருந்தும் நம்ம ஒரு சில விஷயங்களை படிக்க வேண்டியது இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
rithanya 78 நாட்கள்லேயே தன்னுடைய திருமண வாழ்க்கையை மட்டும் இல்லை, தன்னுடைய வாழ்க்கையே முடிச்சிருக்காங்க. தன்னுடைய கணவர் கவின்குமார்னாலையும் மாமனார் மாமியார்னாலையும் அவங்க நிறைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்த அந்த கடைசியாக கொடுத்த ஆடியோ அதுலேருந்து நமக்கு தெரிய வருது. நிறைய ஃபுல்லாக அழுது அழுது பேசியிருக்காங்க. அதை கேட்கும்போது உருகாத மனசும் உருகும். அவ்வளவு சோகம், அவ்வளவு உணர்ச்சி கொந்தளிப்புகள். அவங்க ரொம்பவே மனம் உடைஞ்சு பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன்.
இந்த ரொம்ப மோசமான கொடூரமான ஒரு மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளான ஒரு சம்பவத்திலிருந்து நான் ரெண்டே ரெண்டு விஷயங்களை தான் இதில் ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். ஒன்று பெற்றோரை பற்றினது, இன்னொன்று இப்படி ஒரு தற்கொலை முடிவு எடுத்து தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவை பற்றியது. இப்போ பெற்றோரை பற்றி பார்க்கும்போது அப்பா தான் சொன்னதை அவரே ஒரு அந்த பேட்டியாளர்கள்ட்ட அல்லது செய்தியாளர்கள்ட்ட அவரே பேசியிருக்கிறாரு. தங்கமே, நீ அனுசரித்து போ, இன்னும் கொஞ்சம் அனுசரித்து போன்னு தான் நான் சொன்னேன், அது இந்த அளவுக்கு வரும்னு நான் நினைக்கலைங்கிறது மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. குடும்பம்னா இப்படி தான் இருக்கும், அனுசரித்து போ. இது ரிதன்யாவினுடைய அப்பா அம்மா மட்டும் இல்லை, இன்னைக்கு பெரும்பாலான பெற்றோரும் இதை சொல்ல தான் செய்கிறாங்க, இப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இதில் கேள்வி என்ன அப்படின்னா, எது வரைக்கும் அனுசரிக்கிறது, அதை முடிவெடுக்கிறது அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மகள் rithanya தான் முடிவெடுத்திருக்கணும். அவங்க அந்த ஆடியோவில் பேசியிருக்கிறத பார்த்தா திருமணம் முடிந்து 78 நாளைக்கு பிறகு ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளில் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சது மாதிரி தெரியலை. இது நிறைய நாளாக அவங்களுக்குள்ளாடி இந்த பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருந்திருக்குது. அதனால தான் அவங்க பேசியிருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும், உங்களால் என்னை ஏற்றுக்கவும் முடியலை, ஏற்றுக்காம இருக்கவும் முடியலப்பா, நீங்கள் நிறைய சகிச்சு சகிச்சு இந்த கல்யாணத்தை சரிப்படுத்திடலான்னு நினச்சிங்க, ஆனால் என்னால் முடியலப்பா. இந்த பஞ்சாயத்து பண்ணுறது, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, பஞ்சாங்கம் பார்க்கறது, இதெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வாகாதுப்பான்னு அந்த மகளே சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த பிரச்சனை நிறைய நாளாக ஓடிக்கிட்டே இருந்திருக்கு, பலவிதமான முயற்சிகள் நடந்திருக்குது. எப்படியாவது இந்த திருமணத்தை அல்லது அவங்க திருமண வாழ்க்கையை சரிப்படுத்திடலாம் அப்படிங்கக்கூடிய முயற்சி நடந்திருக்கு. முயற்சி நடந்ததுல தப்பு இல்லை, உடனே முறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி முறிச்சா ஒரு குடும்பம் கூட இன்னைக்கு தேராது, அப்படிதான் இருக்குது. ஆனா அந்த மகள் என்னன்னு சொல்லும்போது, இந்த ஊருக்காக நான் ஒருத்தன் கூட இருக்க முடியாதுப்பா அப்படின்னு, ஊருக்காக இவன் கூட என்னால இருக்க முடியாதுங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. நம்ம உடனே பெற்றோர் சொல்லக்கூடியது இதுதான், ஊர் உலகம் என்ன சொல்லும், ஊருக்கு முன்னாடி நம்ம தலை காட்ட முடியாது, தலை நிமிர்ந்து நிற்க முடியாது, கௌரவம் எல்லாம் போயிடும், பிள்ளை வளர்த்து வச்சிருக்க லட்சணமானு கேட்பாங்க. இப்படி நிறைய அடுக்குமொழிகளை சொல்லுவோம். இதெல்லாம் வந்து சமூகம் அந்த பெற்றோருக்கு கொடுக்கக்கூடிய நிர்பந்தம். ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிஞ்சிட்டா அவ கடைசி வரை அதை எப்படியாவது அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அனுசரித்து போகிறது. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரெண்டு உயிர்கள், அந்த ரெண்டு குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு உறவா இருக்கு. அப்ப அதுல அனுசரிச்சு போகணுங்கிறது வந்து ஒரே ஆள் தான் அனுசரிச்சு போகணும், அது ரொம்ப ரொம்ப முடியாத காரியம். அது வாழ்ந்து பார்க்குறவங்களுக்கு தான் அதில் உள்ள வலியும் வேதனையும் தெரியும். அப்படிதான் அந்த ரித்தன்யாவால் அதை கடந்து போக முடியலை. நான் என்ன சொல்லுவேன் என்னன்னா, அதை மீண்டு வர முடியலை. அது எப்படி அந்த பிரச்சனைக்குள்ள இருந்து வெளில வர முடியும், வெளில வரலாம் அப்படிங்கிறது அவங்களால கண்டுபிடிக்க முடியலை. அப்போ பெற்றோருக்கு இதில் வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போ, என்ன நடந்தாலும் பொம்பளை பிள்ளைன்னா இப்படிதான் இருக்கணும், நம்மளுக்கு திருமணம் தான் வாழ்க்கை, இதை மட்டுமே சொல்லாமல், இல்லை உனக்காக நாங்கள் இருக்கிறோம். பெற்றோருக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அது என்ன பொறுப்பு அப்படின்னா, மனம் உடைஞ்சு போயிருக்கக்கூடிய பிள்ளைக்கு புகலிடமாக இருக்கக்கூடியது. நாங்கள் உனக்கு புகலிடம் தாரோம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் உன் கூட தான் இருப்போம், உனக்காக தான் நாங்கள் இருக்கோம், உனக்கு ரொம்ப முடியலை அப்படின்னு சொன்னால் நீ வந்துரு, உன்னுடைய உயிர் எங்களுக்கு முக்கியம், உன்னுடைய வாழ்க்கை எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு. ஒரு 25 27 ஆண்டுகள் அவங்க கிட்ட இருந்து அந்த மகள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இப்போ என்ன அர்த்தம்? வெறும் 78 நாட்கள் தான் திருமண வாழ்க்கை. ஆனால் அதுக்கு முன்னே அத்தனை ஆண்டுகள் அந்த பெற்றோரோடு வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே ஒரு மாதிரி மீனிங்லெஸ்ஸாக போச்சு இல்லையா? அப்போ அதனால் பெற்றோர்கள் வந்து எப்போவுமே பிள்ளைகளுக்கு புகலிடமாக இருக்கணும். சொல்லணும், ஸ்கூலில் படிக்க விடும்போது சின்ன குழந்தையா இருக்கும்போதே ஸ்கூலில் சேர்த்தோன்னே என்ன சொல்கிறோம், என்ன நடந்தாலும் அப்பா அம்மாட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த திருமணம் முடிந்து ஒரு 27 வயது ஆயிருக்கு. அப்போ அவங்கள வந்து சின்ன பிள்ளை இல்லை தான், அதை முதிர்ச்சி அடைஞ்சவங்க தான். அப்போ முதிர்ச்சி அடைந்த பெண்ணா அவங்கள ஒரு முடிவெடுக்கிறதுக்கு அனுமதிக்கணும். அப்படி இல்லைன்னா எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லு, நாங்கள் உனக்கு பக்கபலமாக இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லி நம்ம வீட்டில் நமக்கு புகலிடம் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை பெண் பிள்ளைகளுக்கு உருவாக்க வேண்டியது பெற்றோருடைய தலையாய கடமை. இதில் ஊர் உலகத்தை பற்றி எல்லாம் பார்க்கறத விட்டுறணும் அப்படின்னு நான் கேட்டுடுறேன். அடுத்தது அந்த மகள் rithanya எடுத்த முடிவு. என்ன இருந்தாலும் தற்கொலை முடிவு வந்து தப்பு தான். ஏன்னா அவங்க அப்படி அந்த தற்கொலை செய்யறதுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
அவங்க ஒரு மாதிரி உணர்ச்சி கொந்தளிப்பில் இருந்திருக்காங்க. எனக்கு உடம்புலையும் தெம்பில்லப்பா, மனசுலையும் தெம்பில்லப்பா, நான் ரொம்பவே சோர்ந்து போயிட்டேன், எனக்கு வாழவே பயமா இருக்கு, இந்த வார்த்தைகள் எல்லாமே, நான் கோழை ஆயிட்டேன், நான் ரொம்ப லூஸ் ஆயிட்டேன், இதெல்லாம் வந்து வாழ்க்கையின் ஒரு எண்டில் போய் நின்றுட்டு பேசக்கூடிய ஒரு தன்னுடைய இயலாமையின் வெளிப்பாடு. அப்போ இந்த அளவுக்கு அவங்க போயிருக்காங்கன்னா மிகுந்த மன உளைச்சல், மன உடைஞ்சு போயிருக்காங்க. அவங்களுக்கு நிச்சயமா கவுன்சிலிங் தேவைப்பட்டிருக்குது, ஆற்றுப்படுத்துதல். இன்னைக்கு அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க கவுன்சிலர்ஸ். அப்போது அதில் யார்கிட்டையாவது கூட்டிகிட்டு போய் அவங்கள எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க மீண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு முயற்சி எடுத்து பார்த்துருக்கலாம். அதை தவற விட்டுருக்காங்க. இன்னொன்று, இந்த உணர்ச்சி வசப்பட்டிருக்கும் போது முடிவெடுக்கிறத கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கலாம். கொஞ்சம் ஒரு தள்ளி போட்டு ஒரு ஆஸ்வாசம் ஆன பிறகு என்ன செய்யணும் அப்படிங்கிறது முடிவெடுக்கிறது நல்லது. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அப்படி உணர்ச்சிகள் மிகுந்து உணர்ச்சிகள் உச்சத்தில் இருக்கும்போது முடிவெடுக்கிறது தப்பு. இதெல்லாம் இந்த மகள்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் கட்டாயமாக படிச்சுக்கிடணும். வாழ்க்கையை தொலைத்து கொள்ளக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை, அதை முடிச்சுக்கிடக்கூடாது. போராடி ஜெயிக்க பழகணும். இப்போ இந்த பிரச்சனைக்கு அல்லது இந்த ஒரு குற்றம், அது கணவனும் கணவன் வீட்டாரும் இந்த குற்றச்செயல் செய்திருந்தாங்கன்னா அது சட்டப்படி அவங்க மேலே கட்டாயமாக நடவடிக்கை எடுக்கப்படும், அவங்களுக்கு தண்டனையும் கிடைக்கும். ஆனால் இந்த மகள் rithanya தன்னுடைய வாழ்வை தானே முடித்து கொண்டதன் காரணமாக அதனுடைய விளைவாக யாருக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னா தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய அப்பா அம்மாவுக்கு. கணவன் கணவர் வீட்டாரெலாம் அது வெறும் 78 நாட்கள் வாழ்க்கை, அவங்களுக்கு வந்து அது வலியோ எதுவுமே இருக்காது. ஆனால் இந்த அப்பா அம்மாவுக்கு, பெற்றோருக்கு தான் அது தீராத வலி. அப்போ இவங்களே இவங்க அப்பா அம்மாவை தண்டிச்சுட்டு போகிறாங்க, தண்டனையை கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த முடிவை, இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை எந்த ஒரு பிள்ளைகளும் எடுக்கக்கூடாது. பெற்றவர்களுக்கு தான் இழப்பு. பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளும்போது பெற்றவர்களுக்கு தான் இழப்பு. அதை யாராலும் ஈடு செய்ய முடியாது. பிள்ளைகள் இதை வந்து மனசுல வச்சு கொஞ்சம் பொறுமையா நிதானமா முடிவெடுக்க பழகணும். மகள் ரிதன்யாவை பிரிந்து வாடுகிற பெற்றோருக்கு அமைதி கிடைக்கட்டும். இந்த சம்பவம் மூலம் பெற்றோரும் பிள்ளைகளும், பெண் பிள்ளைகளும் தங்கள் வாழ்க்கைக்கான பாடத்தை படித்து வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்டம், பிரச்சனைகள் வரும்போது அதில் முடங்கி விடாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான மன உறுதியும் தெம்பும் கிடைக்கணும்னு சொல்லி கேட்டுடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.